ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னன்னு பார்க்கலாமா? Weight loss series day 42. Weight லாஸ்ன்னு start பண்ணிட்டாலே மோஸ்ட்லி எல்லோரும் டேஸ்ட்டான ஃபுட்டு சாப்பிட முடியாது அப்படின்னு நிறையா பேர் வெயிட் லாஸ் பண்ணாமலே இருக்கீங்க. இனி அந்த கவலை உங்களுக்கு தேவையே இல்லை. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி சூப்பர் ஃபுட்டோட சூப்பர் டிப்ஸோட நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஃபுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 1 மந்த்லேயே 6 kg வரைக்குமே லாஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டான ஃபுட்டு சாப்பிட்டுட்டு மார்னிங் எந்திரிச்சோடனே ஓவர் நைட் சோக் பண்ண வெந்தய வாட்டர் எடுத்துக்கோங்க. இது உங்கள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இவ்வளோ வெந்தயம் ஊற வச்சு குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நான் வெந்தய வாட்டர் மட்டும் தான் எடுத்துக்குவேன். அந்த வெந்தயத்தை வந்து நான் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்குவேன். ஹேர் பேக்கை வெந்தயம் போட்டு யூஸ் பண்ணும்போது நம்ம ஹேர் க்ரோத்து சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸில் இருக்கும்போது மோஸ்ட்லி எல்லோரும் ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க. இந்த மாதிரி அப்பப்போ ஹேர் பேக் போடும்போது உங்களுக்கு ஹேர் க்ரோத்து சூப்பராக இருக்கும். உங்கள் வெயிட் லாஸ்க்கும் நல்லாவே என்ஜாய் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுவீங்க. ஒரு half an hour 1 hour கழிச்சு ஏதாவது ஒரு டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நெல்லிக்காய் ஜூஸ் தான் எடுத்துக்கிட்டேன். என்னுடைய morning breakfast protein, carb, fibre இது பேலன்ஸ்டாக இருக்க மாதிரி தான் நான் எப்போவுமே ஃபுட்டு எடுத்துக்குவேன். அதனால தான் என்னால் ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ண முடியுது. இன்றைக்கி ப்ரோட்டீனுக்காக வேக வச்ச சுண்டல் எடுத்துக்கிட்டேன். ஃபைபருக்காக ஒரு கோவா ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். காஃபுக்காக அவல் தான் எடுத்துக்கிட்டேன். இந்த அவல் வந்து நம்ம எல்லாருமே ஸ்வீட் போட்டு தேங்காய் போட்டு சாப்பிட்ருப்போம். பட் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரெசிபி வேணால் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரெசிபி வேணும்னு மட்டும்தான் சொல்கிறீங்க, என்ன ரெசிபின்னு சொல்ல மாட்டீங்க. ஸோ அதையும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி அனுப்புனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு. என்னுடைய ஆஃப்டர்நூன் லஞ்சும் எனக்கு பிடிச்ச மாதிரி பேலன்ஸ்டாக தான் நான் எப்போவுமே சாப்பிடுவேன். ஒரு பவுல் ஃபுல்லாக குக்கும்பர் ஃபைபருக்காக எடுத்துக்கிட்டு, இதில் வாட்டர் கண்டென்ட் நிறையா இருக்குது. ஸோ குக்கும்பர் கிடச்சா வேஸ்ட் பண்ணாமல் நல்லாவே சாப்பிடுங்க. உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ப்ரான் ரோஸ்ட்டு தான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். இதுக்கு ஒரு ரெண்டே பொருள் போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்ட் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிடும். ரெசிபி வேணால் நம்ம ஷார்ட்ஸில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நேற்று வச்ச வரகரிசி சாதம் நிறையாவே மிஞ்சிருச்சு. ஸோ நான் அதை தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அப்படியே ஒரு கஞ்சி சாதத்துக்கும் இந்த ப்ரான் ரோஸ்ட்டுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டு தான் நான் சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வெயிட் லாஸ்ன்னு எதுவுமே சாப்பிடாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஹெல்த்தியான ஃபுட் எடுத்து சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணுவோம். ஈவினிங் டைமில் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் தேவைப்படுது, கிரேவிங்ஸாக இருக்குன்னா பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க. சீட்ஸ் எடுத்துக்கோங்க, நட்ஸ் எடுத்துக்கோங்க. நான்லாம் இன்றைக்கி வேர்க்கடலையை வறுத்து வச்சுருந்தேன். அதை எனக்கு வேணுங்கிற அளவு நான் எடுத்து சாப்பிடும்போது என் கிரேவிங்ஸும் நல்லாவே கம்மியாயிடுச்சு, என் ஹெல்த்தும் சூப்பராக இருக்கும், வெயிட் லாஸ்க்கும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈவினிங் டைமில் நான் இப்போ பிளாக் காஃபி தான் எடுத்துகிட்ருக்கேன். உண்மையிலே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பிளாக் காஃபி எடுக்கும்போது ஒயிட் சுகர் மட்டும் டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு வெல்லம், நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு, தேன் அந்த மாதிரி போட்டு சாப்பிடுங்க. நீங்கள் ஒயிட் சுகர் எவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணி பாருங்கள், உங்கள் ஃபேஸில் சூப்பர் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஈவினிங் ஆர் மார்னிங் டைம் உங்களுக்கு எந்த டைம் கிடைக்குதோ கொஞ்சம் நேரம் வாக் பண்ணுங்கள். அது உங்கள் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது, உங்கள் மைண்டும் நல்லா ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் மெடிசன் சாப்பிட்டு சரியாகாத ப்ராப்ளம்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி வாக் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ டெய்லி டெய்லி ஒரு 5000 ஸ்டெப்ஸ் ஆகுது எல்லோரும் வாக் பண்ணிடுங்க. நைட்டு டின்னர் 7 to 8 ஓ கிளாக்கில் முடிச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு 1 வீக்காக கார்ப்ஸ் கட் பண்ணிவிட்டு, அதாவது தோசை, இட்லி, சப்பாத்தி அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ப்ரோட்டீனும் ஃபைபரும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணுவோம், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு இதை ஃபாலோ பண்ணுறேன். ஒரு ஃபுல் பாயில்டு எக் எடுத்துகிட்டு ஒரு ஒயிட் எக் எடுத்து ப்ரோட்டீனுக்காக, ஃபைபருக்காக ஆப்பிள், பொமக்ரானட் எடுத்து, இதுதான் என்னுடைய நைட்டு டின்னர். இந்த மாதிரி டேஸ்ட்டாக சூப்பராக ஃபில்லிங்காக சாப்பிட்டு தான் நான் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.